சுமன் சாப்பிட்டீங்களா? பாப்பா கொடுக்கலான்னு வந்தேன். பாப்பா சிலு.
ஏய்.
ஐயா ஐயோ, ஃபோன் கிட்டயே வராங்கம்மா. ஓகே அசோக், ஓகே. இல்லைப்பா, நான் லேட் ஆகணும், டீ குடிக்க போகிறேன் இப்போதான். முத்துகிருஷ்ணன் வாங்க, நல்லா இருக்கீங்களா முத்துகிருஷ்ணன்? சாப்பிட்டீங்களா?
குடிக்கலாம் பிளாக் பண்ணி விட்டுருமா யாராவது ஏடா ஒரு நாள் ஒரு வாட்டி சான்ஸ் பாரு, இல்லைனாக்கா பிளாக் பண்ணி விட்டுருவோம், ஒன்றும் தேவை.
இல்லை, அன்பு தான் பண்ண போகிறேன் நான் அடுத்த வாட்டி. ஏதாவது இடம் வருமா கமெண்ட் வந்தால் அன்பு மட்டும்தான், வேறு யாரும் இல்லை. நான் சரி அவர் நம்ம பிரதர் மாதிரி தானே டெய்லி வராரு இல்லையா, அவர் டைம் ஒதுக்கி தான் நம்மக்கிட்ட கமெண்ட் பண்ணுறாரு நம்ம நினச்சோம்னா அவர் ரொம்ப இதுவாகிடுச்சு. நம்ம எல்லாரையும் ஒரு நம்ம ஃபேமிலியில் ஒரு ஆளை தான் நம்ம நினைக்கிறோம். அடுத்து வந்துட்டான். ஏண்டா ஐயோ, பேருக்கு உங்களுக்கு சம்மந்தமே இல்லைடா, போங்கடா, பிறந்து வாங்கடா.
யாரா அவன் செட்டி பையன்
மேட்ச் எல்லாம் பேர்.
வேற அதான் தூக்கின்னு போகுது.
வாங்க முத்து அண்ணா அசோக் எல்லாரும் வாங்க, டீ குடிக்கலாம், டீ ரெடி ஆயிடுச்சு. முத்துலட்சுமி சிஸ்டர், அப்ப எதுக்கு அன்பு அப்படி பேசுறீங்க?
அந்த
நானும் உங்களை ஒரு பிரதரா தான் நினைக்கிறேன்.
அந்த சீனா அந்த சீனா வந்தா இங்க.
சீனா வந்து கமெண்ட் பண்ணின்னு இருக்கார். ஓகே அக்கா, ஓகேப்பா கிரியேட்டிவ். அன்பு, நான் உங்களை ஒரு பிரதரா பாக்குறதால தான் ஒவ்வொரு வாட்டியும் நீங்க எதாவது ஏடாகுடமா கமெண்ட் போட்டா கூட சரி அடுத்த கமெண்ட்ல சரி பண்ணிடுவீங்க, அடுத்த கமெண்ட்ல தப்பா போட மாட்டீங்கன்னு நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன். ஆனா நீங்க அதையே எடுத்துக்கிட்டு பேசின தப்பு இல்லையா சொல்லுங்க? உங்களுக்கு பிடிக்கலாம் வர வேணாம் அன்பு, நான் சொல்றேன். முத்துகிருஷ்ணன் பிரதர் எப்படி கொடுக்க முடியும் நீங்க சொல்லுங்க? போன்ல ஊத்துனா அடுத்த வாட்டி போன் லைவ் வர முடியுமா என்னால? அமரன் பிரதர் வாங்க, வணக்கம், சாப்பிட்டீங்களா? அந்தோனி வாங்கப்பா, சாப்பிட்டீங்களா? லைக் போடாத லைக் போட்டுருங்க. Mithun Raghav channel and my shorts. அதுக்கு என்ன சொல்ல வரீங்க கார்த்திக்? அன்புக்கு ஸ்பேனர் வேணுமா? ACB hi hi அக்கா. எங்க பிரதர் உங்களுக்கு கொடுக்குறேன் நான் சொன்னேன், அதுக்கு போய் இப்படி சொன்னா நான் என்ன பண்ணுவேன்? ஐ பாவம் இல்லையா? Thank you brother, thank you so much like போட்டதுக்கு.
நீங்க தான் பேட் கமெண்டே போடுறீங்கன்ற நான். அப்புறம் என்ன நீங்க பிளாக் பண்றது? அன்புக்கு வேணுமா டாடிமா? ஸ்பேனர் கொடுக்கணுமா?
வந்து ஒரு வாரம் டைம் உனக்கு. நீ நல்ல கமெண்டா.
மரியாதையாவே பேசினா ஸ்பேனர்.
ஆமா, ஒன் வீக் உனக்கு டைம்.
ஆமா. ஒரு வாரம். மீன் குழம்பு பிரதர் நம்ம வீட்டில், வாங்க சாப்பிடலாம். ஆமா சீனா, கரெக்ட், அதே தான். டெய்லி வர்றது முக்கியம் இல்லப்பா. ஷாம் வணக்கம்ப்பா. மரியாதையா பேசணும், அது ரொம்ப முக்கியம். வாப்பா டிஜே, எப்படி இருக்க? வணக்கம். கண்டிப்பா சுமன் வரேன், கண்டிப்பா வரேன். கூப்பிட்டதுக்கு ரொம்ப சந்தோஷம். ஹாய் ஆதி. ஆதி வித்தியாசமான பேர் தான். என்ன ஸ்பெஷல் முருகன்? நம்ம வீட்டில் மீன் குழம்பு, வாங்க சாப்பிடலாம். ஹாய் தேவி, welcome. நல்லா இருக்கீங்களா? தேவா ஹாய், welcome. நல்லா இருக்கீங்களா தேவா? டிஜே எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா? ஷார்ட்ஸ்க்கு லைக் போட மாட்டேன், கமெண்ட் போட மாட்டேன், லைவ்ல சும்மா எட்டி பார்த்துட்டு போறேன். ஜமுனா வாங்க, welcome. சாப்பிட்டீங்களா? லைக் போடாதவங்க லைக் போட்டுருங்க. லைக் மட்டும் போட மனசு வராது டிஜே உனக்கு. ஏன் டிஜே நேம் மாத்திட்டு யூவின்னு வச்சிருக்க? டிஜேன்னு வச்சிடலாமே. ஓகே ஓகே ஓகே, போயிட்டு வா சீனா, போயிட்டு வாப்பா, போயிட்டு வா. பிரஜய் தண்ணா ஹாய். ஓகே ஓகே சீனா, ஓகேப்பா. சும்மா தான். ஓகே நிர்மல் ஹாய்மா. நல்லா இருக்கேன் கனி, நீங்க?